ஹாய் கைஸ், இன்னைக்கு நான் ஒரு புது வீடியோவோட வந்திருக்கேன். அந்த புக் பேர் தான் சுண்டெலியின் சிரிப்பு. அதுலேருந்து ஒரு கதை எடுத்திருக்கேன், எந்த நிறம் இருந்தாலும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு ஊரில் எல்லா நிறத்துலேயும் ஒரு மனுஷங்க இருப்பாங்க. கருப்பு நிறத்தில் கருப்பும், வெள்ளையும் சிறந்த நிறத்தில், இந்த மாதிரி எல்லா நிறத்துலேயும் இருப்பாங்க. அப்போ எல்லாருமே ஜாலியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஒரு ராஜா வருவார். அந்த ராஜா பேர் தான் வெள்ளை ராஜா. அவங்க தான் அந்த ராஜா வந்து தான் அவர் தான் ஒரு சட்டம் போடுவார். அந்த என்ன சட்டம்னா, அது வந்து ரெட்டெல்லாம் ஆர்மி போலீஸ் ஆஃபீஸர்ஸும், வெள்ளை கலரில் இருக்கவங்கலாம் பூசாரி, மந்திரி, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கருப்பாக இருக்கவங்கெல்லாம் நைட்டு தான் வந்து நாட்டை க்ளீனாக வச்சு விவசாயம் பண்ணும். அதுக்கப்புறம் அவங்க தான். அதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் இருக்கவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணும். இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பாய்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஸ்ப்ரே இருக்கும், ரெட் கலர் ஸ்ப்ரே இல்லை வெள்ளை கலர் ஸ்ப்ரே இல்லை பெயிண்ட் எல்லாம் எடுத்து அவங்க மேலே அடிச்சுக்கிட்டு நான் ரெட்டு, நான் வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பெண்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வீட்லேயே இருப்பாங்க, சண்டை கொண்டும் பட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க யாரெல்லாம் ரெட்டு ஒயிட்டும் இருக்காங்களோ அவங்க மேலே கருப்பு டாட் வந்துடும். ரெட்டாக இருக்கவங்களுக்கு ஒயிட்டு டாட் வந்துடும். அவங்களாம் விசித்திரமான அனிமல் மாதிரி தோணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஃபேமிலியை எல்லாருமே பார்த்து ஸ்கேர் ஆகி விசித்திரமான அனிமல்ஸ் மாதிரி அவங்க கிளைக்கு கிளை தாவி ஊரை விட்டே போயிடுவாங்க. இந்த ஸ்டோரி முடிச்சுட்டு thank you.